ஊதுபத்தி எவ்வளோ வருதுங்கண்ணா?
ஊதுபத்தி ஒரு நாளைக்கு இரநூறு வரணும், முந்நூறு வரணும், அது சொல்ல முடியாதுங்க.
ஆ சரி, இது ஒரு பத்தி எவ்வளோ வருதுங்கண்ணா?
ஐம்பது ரூபா.
ஒரு பத்தி ஐம்பது ரூபாய்ங்களா? நல்லா வாசனையாக இருக்குமா?
ஆ, வாசனை.
உங்களுக்கு வியாபாரம் ஆச்சா அன்றைக்கி?
ஆ, ஓரளவுக்கு ஒன்று ரெண்டு.
ஏதோ ஓரளவுக்கு ஆச்சு. சரி, நான் ஒரு பத்தி ஒன்று வாங்கிக்கிறேன்.
ஆ சரி.
சரி, சாப்பிட்டீங்களாண்ணா?
இனிமேல் தான் சார்.
இனிமேல் தான் சாப்பிட்ணும். சரி, வியாபாரம் ஏதோ ஓரளவு பரவாயில்ல.
ஆ ஆ இந்த இடத்துக்கு போகணும்.
ஆ, ஐம்பது ரூபாய்ங்களாண்ணா? இந்தாங்கண்ணா. எல்லா ஊருக்கும் போவீங்க? நாமக்கல், ராசிபுரம், சே நாமக்கல், சேலம் இந்த மாதிரிலாம் போவீங்களா?
ஆ போகணும்.
ஆனால் நடந்தே பயணிப்பீங்க.
ஆ, நடந்தே போகணும்.
ஒவ்வொரு டைம் வியாபாரம் ஆகலாம் எப்படி இருக்கும்? அந்த ஃபீல் எப்படிண்ணா இருக்கும் உங்களுக்கு?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
கஷ்டமாக தான் இருக்கும். இல்லை, அந்த வியாபாரம் ஆகலைங்கும்போது அந்த ஃபீல் கஷ்டமாக இருக்குங்கிறீங்களா? அப்போ என்ன அப்போ நினைப்பீங்களா, சே இதெல்லாம் வேண்டாம், வேறு ஏதோ ஒன்று பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஐடியா வருமே, அந்த மாதிரி ஐடியா வந்ததா உண்டு?
ஒரு நாள் ரெண்டு நாள் ரெஸ்ட் வீட்டில் ரிலீ ஏதோ வியாபாரம் அது பர்சனல் வேலை பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டால் மூணாவது நாள் போக வேண்டியதுதான்.
ஆ, இப்போ பார்ப்பீங்க.
ஆ
இருந்தாலும் முயற்சி தான் அப்படிங்கிறீங்க.
ஆ ஆமாம்.
இன்றைக்கி வியாபாரம் ஆகுதுன்னு நான் அமௌண்ட் இருந்தாங்க. சாரி, நான் உங்கள்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இது பண்ணிட்டேன். ஆசைப்படுறீங்க, மக்கள் வந்து உங்கள்கிட்ட வாங்கணும், நான் தான் ஆசைப்பட்றேன்.
ஆ சரி.
இருந்தாலும் உங்களால் நடக்க முடியாமல் இதெல்லாம் நான் கை என்ன வச்சிங்கன்னா
கை குழந்தையிலேருந்து அந்த நான் ஒரு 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 வயசு ரெண்டு வயசுலேருந்து எனக்கு
கையில் குழந்தையிலிருந்தே அப்புறம் அந்த மாதிரி இருக்குது. சரி, ரைட் ரைட். ஒன்றும் மற்றபடிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மற்றபடி
சரி, ஆனால் இருந்தாலும் உழைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா ஊருக்கும் போய் நடந்தே பயணித்து கடை கடையாக போய் வியாபாரம் பண்ணணும்னு தோணுச்சு பார்த்தீங்களா உங்களுக்கு இந்த ஊதுபத்தி?
ஆ ஆ ஆ சரி.
அது என்னுடைய வாழ்த்துக்கள்ண்ணா. உங்கள் பேர் என்னங்கண்ணா?
சதீஷ்.
சதீஷ். Okay okay. உங்கள்கிட்ட நிறைய நிறைய மக்கள் உங்கள்கிட்ட ஊதுபத்தி வாங்கணுண்ணா.
ஆ சரி.
சரிங்க, அப்புறம் கண்டிப்பாக நடக்கும்.
ஆ சரி.
சரிங்கண்ணா. உங்களுக்கு மேரேஜ் ஆகலை?
இன்னும் மேரேஜ் ஆகல.
மேரேஜ் ஆகலை. அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கண்ணா?
அப்பா அம்மா தவறிட்டாங்க.
அப்பா அம்மா தவறிட்டு நீங்கள் ஒருத்தர் தானா?
அண்ணன் இருக்காங்க, அக்கா இருக்காங்க.
ஆ, அண்ணா அக்காலாம் இருக்கிறாங்க.
எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ, நீங்கள் மட்டும் இப்போ இப்போ எப்படி தனியாக அவங்களாம் பார்த்துக்கிறாங்களா உங்களை? ஏதாச்சும் ஏதாவது ஏதாவது சப்போர்ட் பண்ணுறாங்களா அக்கா அண்ணா?
ஆ, அக்கா ச எல்லாம் அக்காங்க சப் சப்போர்ட் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க. இருந்தாலும் அவங்க கையை நீங்கள் ஏந்துறதில்ல, வேண்டான்னு.
ஆ ஆமாம்.
நம்ம உழைப்பு நம்ம கையில் அப்படிங்கிற மாதிரி, நம்ம கையில் நாம் பார்த்து நாம் உழைச்சாதான் அப்படிங்கிற மாதிரி யாரும் எதிர்பார்க்கல.
ஆ ஆ ஆ நம்ம ஆ ஆ யாரும் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்காத உழைப்பு.
ஆ ஆமாம்.
மேரேஜ் ஆயிடுச்சு, அக்காவுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு, அண்ணாவுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு, உங்களுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை.
என்னென்ன அண்ணனுக்கு இப்போ நான். ஆ சரி.
நீங்களும் சிறப்பாக வருவீங்க. சரிண்ணா, உங்களுக்கு நல்லபடியாக பொண்ணு அமையும்.
ஆ சரி.
சரிண்ணா, உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பொண்ணு கண்டிப்பாக அமையும்.
ஆ.
ஓகேண்ணா.